Thangamani கிராமம் நதிக்கரையோரம் அமைந்த ஒரு பசுமை சூழ்ந்த அழகான கிராமமாக இருந்தது. அங்கே ஒரு வெகு பழமையான வீட்டில் கமலா, அவரது மகன் கார்த்திக் மற்றும் தாத்தா பாலசுப்ரமணியம் வாழ்ந்தனர். கமலா ஒரு வலிமையான தாயாக இருந்தார். வாழ்க்கையின் கஷ்டங்களை எதிர்கொள்ளும் போது அவரது மனம் மட்டும் வெகு மிருதுவாக இருந்தது. கார்த்திக் 15 வயது மாணவன், தனது எதிர்காலத்தை பற்றிய கனவுகளில் மூழ்கியிருந்தான். ஆனால் அவன் அசாதாரணமாக எதிலும் ஆர்வமாக இல்லை. இரவு வேளையில் அவன் பள்ளிக்கூட புத்தகங்களை தூக்கி போட்டுவிட்டு வீட்டை சுற்றி நடக்க வேண்டும் என்றிருப்பான். பாலசுப்ரமணியம் வீட்டு மூத்தவர், அறியாத புன்னகையுடன் நிறைந்த முகத்துடன் இருந்தாலும் அவரது கண்களில் எப்போதும் ஒரு மர்மம் தெரிந்தது. அவர் அனைவருக்கும் பிடித்தவர், ஆனால் அவர் மனதில் சில தவிர்க்க முடியாத ரகசியங்கள் தங்கியிருந்தன. ஒரு மாலை நேரம், வெளியில் மழை எட்டிப்பிடிக்க ஒரு சிறிய தூறலுடன் வந்தது. கார்த்திக், எங்கிருக்கிறாய்? கமலாவின் குரல் எழுந்தது.
இங்கேதான் வெளியே நிற்கிறேன் அம்மா.
கார்த்திக் உந்துவண்டியை உருட்டி ஓட்டிக் கொண்டிருந்தான். கமலா அருகே வந்தார். இந்த நேரத்தில் வெளியே போகாதே, உன் தாத்தாவை பார்த்தாயா? அவனை பார்த்து அவள் உரக்க கேட்டபோது கார்த்திக் தன் தாத்தாவின் அறைக்குச் சென்று பார்த்தான். தாத்தா பாலசுப்ரமணியம் தனது பழைய மைல்கற்களைப் பற்றி எழுதிக் கொண்டிருந்தார்.
தாத்தா, அம்மா உங்களை அழைக்கிறார்.
என்றான். தாத்தா ஒரு வார்த்தை கூட பேசாமல் எழுந்து வந்தார். அவருடைய பேச்சில் எப்போதும் ஒரு அமைதி இருந்தது. அது அவருடைய உள்ளுணர்வையும் மறைக்குமாறு இருந்தது. மாலையின் இருண்ட கோணங்களில் ஒரு தீண்டாத மரம் அருகே கார்த்திக் ஓரமாக நின்று தன் தாத்தாவின் பழைய கதைகளை நினைத்து கொண்டிருந்தான்.
தாத்தா எப்போதும் ஏதாவது புதிர்கதையை மட்டும் பேசுவார்.
என்று அவன் தன் மனதுக்குள் நினைத்தான். அந்த தருணத்தில் பாலசுப்ரமணியம் கமலாவிடம் தன் பழைய காலங்களில் நடந்த ஒரு உண்மையை பற்றிச் சொல்ல ஆரம்பித்தார்.
கமலா, உன் மாமா எப்போதும் சொல்வார். நம்மை அடிக்கடி சந்திக்க வேண்டிய நேரம் வருமென்று. ஆனால்.
தாத்தாவின் குரல் திடீரென்று நிறுத்தமாயிற்று. அதை பார்த்து கமலாவின் மனதில் பல எண்ணங்கள் வந்தன. அவர் என்ன சொல்ல முயற்சிக்கிறார்? அந்த இரவில் தாத்தாவின் பழைய பேச்சில் மறைந்திருந்த ரகசியங்களை அறிய கார்த்திக் தன்னிச்சையாக அவருடைய அறையை அணுகினான்.
திடீரென ஒரு பழைய பெட்டியை கண்டான். அதன் மீது ஒரு புரியாத எழுத்து போல தோன்றிய எழுத்துகள்.
இது என்னது ஒன்றும் புரியவில்லையே.
என்று கார்த்திக் வியப்புடன் பார்த்தான். அதை திறந்தவுடன் அதில் நிறைந்திருந்தது பழைய நாணயங்களாலும் காகிதங்களாலும். ஆனால் அந்த காகிதத்தில் ஒரு வரைபடம் இருந்தது. அந்த வரைபடத்தில் Thangamani கிராமத்தின் பாதைகள் மிகவும் சுருக்கமாக காட்டப்பட்டிருந்தன. தாத்தா இதை வைத்து என்ன செய்யப் போகிறார்? அந்த பெட்டி முற்றிலும் திறக்கப்படுவதற்கு முன் தாத்தா அறைக்குள் நுழைந்தார். அவருடைய கண்கள் மர்மமான விளக்கை காட்டின.
கார்த்திக், இது உனக்குச் சுலபமாக இருக்கலாம். ஆனால் உண்மை பேச வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
என்றார் அவர். திடீரென அவர் பேசிய கதை கமலாவிற்கும் கார்த்திக்கும் ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. அந்த மர்மமான வரைபடம் அவர்கள் குடும்பத்தின் மறைந்த செல்வத்தை குறித்தது. காமராஜரின் காலத்தில் இவர்கள் குடும்பம் ஒரு பெருமதியான குடும்பமாக இருந்தது. ஆனால் சில இடர் காரணமாக அந்த செல்வம் மறைத்து வைக்கப்பட்டு விட்டது. இந்த மறைந்த செல்வத்தை தேடி கமலா, கார்த்திக் மற்றும் பாலசுப்ரமணியம் இணைந்து பயணத்தை தொடங்கினர். அவர்கள் போகும் வழியில் பல மர்மக் கதைகள், பழமையான நினைவுகளை எதிர்கொண்டனர். முடிவில் அவர்கள் ஒரு பழைய குடிசைக்குள் செல்வத்தை கண்டுபிடித்தனர். அதில் அவர்கள் எதை எதிர்பார்த்தார்களோ அதைவிட முக்கியமான ஒரு விஷயம் இருந்தது, அவர்களுடைய குடும்பத்தின் பாரம்பரியமும் அடையாளமும். இது மட்டும் அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றியது. தாத்தாவின் நம்பிக்கையும் கமலாவின் தைரியமும் கார்த்திக்கு புதிதாய் ஒரு பாதையை திறந்து கொடுத்தது. முடிவில் அவர்கள் உணர்ந்தது, செல்வம் மட்டுமல்ல, குடும்பத்தின் இணைப்பும் வாழ்க்கையின் பெரிய செல்வமாகும்.